சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, விடியல் வேண்டும் விடியல் வேண்டும் என்று கேட்கிறாய். ஆனால் எப்பொழுது விடியல் வந்தவுடன் என்ன தெரியுமா சொல்கிறாய்? நான் உன் வாழ்க்கையில் விடியலை கேட்டேன், நீங்கள் என்ன தினம் தினம் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு போய் கொண்டு தான் இருக்கிறதே, ஒரு நாளும் எனக்கு பிடித்தது போல் வாழ்க்கையில் எதுவும் மாறவில்லை என்று நினைக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு கவனிக்கவில்லை என்று தான் நான் நினைக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு செல்ல உள்ள அதற்கான நேரமும் வந்துவிட்டது. விடியல் வேண்டும். என் வாழ்க்கையில் நான் என்னுடைய வாழ்க்கையில் இருட்டான ஒரு இடத்தில் இருக்கின்றேன். எப்பொழுது வெளிச்சத்தை கொடுப்பீர்கள் என்று கேட்டால் வெளிச்சமோ வந்துவிட்டது. கண்ணை திறந்திருப்பார், நிச்சயமாக உனக்கு வரும் அனைத்து நல்ல விஷயங்களும் உனக்கு தெரிய வரும். காலங்கள் எப்பொழுதும் சோதிக்கும், ஆனால் ஒரு பொழுதும் ஒரு நாளும் கைவிடவே விடாது. நீதான் என் காலத்தை தீட்டுகிறாய். ஆனால் காலமானது உனக்கான ஏற்பாடுகளை செய்து உன்னை நல்ல முறையில் வாழ வைக்க பல போராட்டங்களை போராடி கொண்டு தான் இருக்கின்றது. நீ நல்ல குழந்தை, பல சோதனைகளை தாண்டித்தான் வர வேண்டும். ஏன் தெரியுமா? கெட்டவனாக இருந்தால் அவனுக்கு இப்பொழுது நல்லது நடப்பது போல் இருக்கும். ஆனால் அவனுடைய அடுத்தடுத்த கட்டம் மிக மோசமாக இருக்கும். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், நல்லவனுக்கு ஆரம்ப காலம் மிக சோதனை கொடுக்கும். ஆனால் அடுத்தடுத்த கட்டம் அவனுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நீ என்னுடைய குழந்தை, உன்னுடைய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கவலைகள் இருந்தால் அதை இப்பொழுது இந்த நொடியே உன் மனதில் இருந்து தூக்கி எறிந்துவிட்டு அமைதியாக வாழப் பழகு. எந்த அளவுக்கு நீ கவலையை மறந்து வாழ்கின்றாயோ அப்பொழுது உன் வாழ்க்கையில் சந்தோஷமானது பிறக்கும். உன்னுடைய முகத்தை எப்பொழுதும் சிரித்தபடி வைத்துக்கொள். நீ அழுதபடி இருந்தால் என்ன நடக்கும் என்பதனை நீதான் முடிவு செய்ய வேண்டும். நல்லது நிச்சயமாக நீ அழுது கொண்டே இருந்தால் வராது. ஒரு தெய்வம் உன் வீட்டுக்குள் வரவேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் நீ நிம்மதியாகவும் உன் வீடும் நல்ல முறையில் இருந்தால்தான் தெய்வமே உன் வீட்டிற்குள் வரும். எப்பொழுதும் அழுது கொண்டு மனதில் ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இருந்தால் எப்படி தெய்வம் உன் வீட்டிற்குள் வரும்? சொல். இனி அழாதே. பொழுது போன நேரத்தில் எந்த ஒரு பேச்சையும் யாரிடமும் பேசாதே. எந்த ஒரு அழுகையும் உனக்கு தேவையில்லை. மற்றவர்கள் பொழுது போன நேரத்தில் தேவையில்லாமல் உன் வீட்டிற்குள் வந்து உட்கார்ந்து தேவையில்லாத மற்றவர்களை பற்றி பேசினாலும் அதற்கு நீ அனுமதிக்காதே. ஏனென்றால் பொழுது போன நேரம் என்பது லட்சுமி வரும் நேரம். அப்பொழுது நீ பூஜை செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்ல அமைதியாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் மற்றவரை பற்றி பேசி உன்னுடைய கவலைகளை மற்றவரிடம் சொல்லியோ தேவையில்லாமல் காலத்தை நீ வீணடிக்கு விடாதே.
நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பூஜை செய்கின்றாயோ, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்றாயோ, அந்த அளவுக்கு நீ நிம்மதியாக இருப்பாய். இந்த சாயை நீ நம்பு, உனக்கான அனைத்தும் நல்ல முறையில் நடக்கும். எப்பொழுதும் இந்த சாயப்பா உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.